ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான், ஹல்வா ரெசிபி. ஆனால் இது வந்து பரங்கிக்காயில் பண்ணுறோம். பார்க்குறதுக்கு கலர் அப்படியே திருநெல்வேலி ஹல்வா மாதிரி இருக்குல்ல? ஆமாம், இது வந்து Pumpkin halwa, பரங்கிக்காய் ஹல்வா. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த பரங்கிக்காயில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். பரங்கிக்காய் வந்து ஒரு 400 கிராம் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அந்த சீடு, அதுக்கப்புறம் அந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்துடலாம். இந்த பரங்கிக்காய் வந்து டெய்லி உணவில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சத்துக்கள் நிறைந்தது. நல்ல விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ் லெவல் ஜாஸ்தி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து குழம்பு பண்ணுறோம், கூட்டு பண்ணுறோம், பொரியல் பண்ணினா ரொம்ப பிடிக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு எதில் போட்டாலும் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுப்போம். சில குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறதுக்காக சில விஷயங்கள் நம்ம பண்ணணும். அதில் இது ஒன்று. இதை நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த கிரேட்டர் வச்சு நல்லா துருவிடுங்க. நல்லா துருவி எடுக்கும் பொழுது அந்த ஹல்வா வந்து நல்லா சூப்பராக வரும். ஸோ இது ஃபுல்லாக துருவியாச்சு. இது கலரே ரொம்ப அழகாக இருக்குல்ல? ஸோ சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இதில் வந்து வெல்லம் சேர்த்து பண்ண போகிறோம். நம்ம சுகர் சேர்க்க போகிறதில்ல. வெல்லம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பாகு வெல்லமாக இருக்குது, நல்லா ஆர்கானிக் வெல்லம். அதனால் கத்தியால் சீவிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா நல்லா தட்டி பொடி பண்ணி வச்சுக்கணும். எப்படி நம்மளுக்கு வெல்லம் கிடைக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஹல்வானாலே முந்திரி பருப்பு தான் இல்லையா? நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அதை எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. ஒரு பேனை ஹீட் பண்ணுவோம். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கீ. இந்த ஹல்வா பண்ணுறதுக்கு ரொம்ப கீ தேவைப்படாது நமக்கு. இதில் வந்து முதல்ல இந்த முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா ப்ரௌனாக வறுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுடுவோம். அந்த அதில் மிச்சம் இருக்கிற கீலேயே நம்ம வந்து இந்த பரங்கிக்காயை போட்டு வதக்கிடலாம். இது ஃபுல்லாக அந்த பரங்கிக்காய் போட்டுருங்க. இது 400 கிராம்ஸ் வாங்கியிருக்கோம். நம்மளுக்கு அந்த ஸ்கின்னு அப்புறம் அந்த வேண்டாத அந்த இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும் பொழுது அளவு குறையும். இது வதக்கிட்டே இருங்க. வதக்கும் பொழுது இன்னும் ஷ்ரிங்க் ஆகும். இதில் வந்து நம்ம இந்த காயில் இருக்கிற தண்ணியிலேயே இந்த Pumpkin வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆகிடும். இன்னுமே நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும் இது வேகிறதுக்கு. 5 மினிட்ஸ்க்குள்ளேயே கூட வெந்துடும் சில சமயம். மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வெந்தாச்சு. நம்ம வெல்லத்தை சேர்க்குறோம். இப்போது நம்ம இது குறைஞ்சு வெந்ததுக்கப்புறம் குறையும் இல்லையா, அதனால் அதை பார்த்துட்டு ஸ்வீட் நம்ம வந்து சேர்த்துக்கணும். நான் 250 கிராம்ஸ் வெல்லம்னு எடுத்தேன். பட்டு 200 கிராம்ஸ் போதும். ஒரு 50 கிராம்ஸ் எடுத்து வச்சுடுறேன். அதே மாதிரி சுகர் போடுறதுனாலும் நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. சுகர்லேயும் பண்ணலாம். பட் இப்போ வந்து வெல்லத்தில் பண்ணுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம இந்த வெல்லத்திலே பண்ணி கொடுப்போம் குழந்தைங்களுக்கு. ஒரு 2 பிஞ்ச் Salt சேர்த்துப்போம். இந்த ஸ்வீட்டை நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம எந்த ஸ்வீட் பண்ணினாலும் கொஞ்சம் அந்த உப்பு சேர்க்கும் பொழுது இந்த வெல்லத்தை சேர்த்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் இலக ஆரம்பித்த அப்புறம் கொஞ்சம் வாட்டர் ரிலீஸ் பண்ணும். இப்போ என்ன ஆகுனாக்கா கொஞ்சம் அது சேர்றதுக்கு டைம் ஆகும். ஸோ நம்மளுக்கு டோட்டலாக ஒரு 30 மினிட்ஸ் ஆகும். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கீ போட்டுக்கலாம். இது ரொம்ப கீ தேவைப்படாது. தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சமாக கூட போட்டுக்கலாம். ஏன்னா அது கடைசியில் வந்து அந்த நெய்யும் வந்து பிரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சூப்பராக டார்க் ப்ரௌனாக சேஞ்ச் ஆகிடுத்து. நல்லா வந்து அந்த வெள்ளம்லாம் சுருண்டிகிட்டே வருது. இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு கலந்து விடுவோம். கடைசியாக Cashews வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கலந்துடுவோம். பாருங்கள், இப்போது அந்த பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு சுருண்டு வரும். அதுதான் பதம். ஆறின அப்புறம் இன்னும் நல்லாவே செட் ஆகிடும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், அந்த நெய் கூட பாருங்கள், நம்ம போட்ட நெய்யே பிரிஞ்சிருக்கும், மேலே அப்படியே பிரிஞ்சு தான் வரும். கொஞ்சம் ஆறின அப்புறம் செட் ஆகிடும். கொஞ்சம் லேசான சூடு இருக்கும் பொழுது நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பரங்கிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு நல்லா சாப்பிடலாம். நமக்கும் ஏதாவது விசேஷத்துக்கு பரிமாறணும், இலைக்கு பரிமாறணும், கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அருமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.